முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியின் மூன்றாம் கட்ட அகழ்வாராய்ச்சியின் ஏழாவது நாளான நேற்று மூன்று மனித எச்சங்கள் முழுமையாக வெளியே அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதுடன் தகடு ஒன்றும் மீட்கப்பட்டுள்ளது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
இரண்டு கட்டங்களிலும் அகழ்ந்தெடுக்கப்பட்ட நாற்பது மனித எச்சங்களுக்கு மேலதிகமாக மூன்றாம் கட்ட அகழ்வு பணியின் போது ஏழு மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் அதிலிருந்து மூன்று உடல்கள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியின் மூன்றாம் கட்ட அகழ்வாய்வின் ஏழாம் நாள் அகழ்வாய்வு செயற்பாடுகள் நேற்று தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டது. முல்லைத்தீவு நீதிமன்ற நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன் முன்னிலையில் தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவ உள்ளிட்ட குழுவினர் முல்லைத்தீவு மாவட்ட சட்ட வைத்திய அதிகாரி கானா வாசுதேவ, தடயவியல் போலீசார் உள்ளிட்ட தரப்பினரின் பங்கு பெற்றுதலுடன் இந்த ஏழாம் நாள் அகழ்வாய்வு இடம்பெற்றது. மூன்றாவது நாளாகவும் தொடர்ந்து ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான அலுவலகத்தின் மனித உரிமைகள் அலுவலர் செல்ரின் அகிலன் அவர்கள் அகழ்வு பணிகளை கண்காணித்தார். குறித்த அகழ்வு பணியின் போது ஏழு மனித உடல்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் மூன்று மனித எச்சங்கள் முழுமையாக வெளியே எடுக்கப்பட்டுள்ளதுடன் இதுவரை மொத்தமாக நாற்பத்தி மூன்று எலும்புக்கூட்டு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. முல்லைத்தீவு மாவட்ட சட்ட வைத்திய அதிகாரி கானா வாசுதேவ ஏழாம் நாள் அகழ்வின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில்,
எலும்புக்கூட்டு தொகுதிகளிலிருந்து பற்களானது பிரித்தெடுக்கப்பட்டு டிஎன்ஏ பரிசோதனைக்காக சேமித்து வைக்கப்பட்டுள்ளது. அடையாளம் காணப்பட்ட ஏழு மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளில் மூன்று எடுக்கப்பட்டுள்ளன. இந்த எலும்புக்கூட்டு தொகுதிகளானது பாதுகாக்க வைக்கப்பட்டுள்ளன. அவைகள் ஆராய்வுக்கு உட்படுத்தப்படும் பொழுதுதான் அது சம்பந்தமான விடயம் பற்றி என்னால் கூற முடியும். மனித புதைகுழியில் புதைக்கப்பட்ட உடலங்கள் எவ்வித சமயாசார முறைகளுமின்றி போரில் கொல்லப்பட்டவர்களை அடக்கம் செய்யப்பட்டதாகவே காணப்படுகின்றன. இங்கு போரில் கொல்லப்பட்டவர்களை கொன்று வீசும் பொழுது அவர்களின் மேலாடைகள் அல்லது கீழாடைகள் அகன்றிருக்கலாம். தற்பொழுது அகழ்வு பணியானது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றது. அகழ்வு பணி முடிவடைந்து எலும்பு கூட்டு தொகுதிகள் முற்றாக ஆராய்வுக்கு உட்படுத்தப்படும் பொழுதுதான் இது பற்றி மேலும் கருத்து தெரிவிக்க முடியும். இலக்கத்தகடு ஒன்று கண்டெடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் துப்பாக்கி சன்னங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.